இந்த கவிதையை நிஜமாவே அந்த பொண்ணு படிச்சிருந்தா சூசைட் பண்ணிக்க மாட்டான்னு தோணுச்சு. நேற்று நைட்டே சாம்ராஜுக்கு ஃபோன் பண்ணி, டே எங்கடா இருக்க, யாரா நீ, இத்தனை பெண்களுடைய கனவை, இத்தனை பெண்களுடைய வாழ்க்கையை திறக்கிற சாவியை உன் கவிதையில வச்சிருக்கியே, எனக்கு சத்தியமா நேற்று நைட்டே ஃபோன் பண்ணணும்னு தோணுச்சு. ஆனா இந்த மேடையில இதை சொன்ன பிறகு அவனுக்கு ஃபோன் பண்ணுவோம், அது வரைக்கும் காத்திருக்கணும். சத்தியமா நேற்று இரவு முழுக்க நான் தூங்கல, அது காரணம் இந்த கவிதை. சத்தியமா சொல்றேன், தமிழக அரசு ஒரு வேண்டுகோள், இந்த கவிதையை பள்ளிக்கூடத்தினுடைய பாடத்திட்டங்களில் சேருங்கள். ஒரு பொண்ணும் சூசைட் பண்ணிக்க மாட்டா, ஒரு பையனும் சூசைட் பண்ணிக்க மாட்டான். எனக்கு வந்து இந்த +2 முடிவு வர்றப்ப, 10th result வர்றப்ப, நீட்டு தேர்வு முடிவு வர்றப்பெல்லாம் அப்படியே இதயம் கிடந்து அடிச்சுக்குது, ஏன்டா தமிழ்நாட்டை வாழ்றோம், ஏன்டா பேப்பரை படிக்கிறோன்ட்டு. அவ்வளோ சின்ன சின்ன பொண்ணுங்களாம் தற்கொலை பண்ணிக்கிறப்ப அந்த தற்கொலையை தடுக்கிற ஒரே ஒரு கவிதை, ஒரே ஒரு ஒளி, ஒரே ஒரு பேரொளியை ஒரு சாம்ராஜ்ங்கிற ஒரு கவிதை தர முடியுமானால் இந்த கவிதை தான் நம்ம பாடத்திட்டத்துல இருக்கணுங்க. இந்த பாடத்திட்டத்தை தான் இந்த பசங்கெல்லாம் படிக்கணும். வேற பாடத்திட்டத்தை படிச்சுட்டு இருக்கோம், வேற கவிதையை படிச்சுட்டு இருக்கோமே. நீராடும் கடலொத்த மாதிரி இதைத்தான் காலையில படிக்கணும்.